ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசத்துக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே தைப்பூச திருவிழாவை பற்றியும் அந்த நாளில் நாம் எந்த மாதிரியான விரதம், வழிபாட்டு முறை இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் வந்து தைப்பூசம் நமக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் முருகனுக்கே உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்பவே ஸ்பெஷலாக தாங்க இருக்குது. அன்னைக்கு பௌர்ணமியும் கூட தாங்க. எப்பயுமே இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் இந்த தைப்பூசமானது கொண்டாடுறது வழக்கமாக இருக்குதுங்க. இது கூடவே பௌர்ணமியும் சேர்ந்தே தான் அமைஞ்சு வரும். இந்த பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ற இந்த நாளில் நாம் முருகனை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான நன்மைகளெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு தாங்க நம்பப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து பூச நட்சத்திரம் நமக்கு பிப்ரவரி 10ஆம் தேதி நைட்டு 7:13 ஆரம்பித்து அடுத்த நாள் பிப்ரவரி 11ஆம் தேதி நைட்டு 7:31 வரைக்குமே இந்த பூச நட்சத்திரமானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசம் வந்து நமக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி தாங்க முழுசாவே அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் வந்து மக்கள் எல்லாருமே முருகனுக்காக விரதம் இருந்து அவங்களோட நிறை குறைகளை சொல்லி வழிபடுறது தாங்க வழக்கம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச நாளில் வந்து நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள், விரதம் இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. தை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாளில் ஒன்று தாங்க இந்த தைப்பூசம். இதில் வந்து பலவிதமான பிரச்சனை, குறைகள் இது எல்லாமே தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால தான் பெரும்பாலான மக்கள் வந்து இந்த தைப்பூச விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் எங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்கிறாங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே இந்த தைப்பூச விழாவானதை கொண்டாடுறதை வழக்கமாக தான் வச்சிருக்கிறாங்க. சிவனோட நெற்றி கண்ணிலிருந்து உதித்த முருகப்பெருமானை வந்து 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவருங்க. அவர் வந்து அன்னை பார்வதி தேவி கட்டி அணைக்க ஒரே உருவமாய் தோன்றினார். ஆண்டி குளத்துல பழனி மேல மேல நின்றுட்டு இருந்த முருகனுக்கு அன்னை பார்வதி தேவி வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்காக ஞானவேல் வழங்கியதும் இந்த தைப்பூச திருநாள்ல தான் அப்படின்னு புராணங்கள்ல வந்து சொல்லப்படுதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மற்ற முருகனோட 6 படை வீடுகளை காட்டிலுமே இந்த பழனி மலை மேல வந்து தைப்பூச விழா ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. இந்த பழனி மலையில பார்த்தீங்கன்னா 10 நாள் விழாவா தாங்க இந்த தைப்பூசம் வந்து கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாம பழனி மலை அடிவாரத்துல இருக்கிற பெரியநாயகி அம்மன் கோவில்ல தாங்க கொடியேற்றப்பட்டு இந்த விழா வந்து நடத்தப்படுது. இந்த 10 நாளும் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து பலவிதமான அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு திருவீதி விழா கூட்டிட்டு வராங்க. இது கூடவே தேரோட்டம் நடக்குது, தெப்ப தேர்லாம் வைக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நாளில் வந்து பழனிக்கு போயிட்டு நல்லா தரிசனம் செஞ்சுட்டு வாங்க முருகனை. இது கூடவே இந்த விழாக்களையும் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தைப்பூச திருவிழா அன்னைக்கு நாம எந்த மாதிரியான விரதம் எல்லாம் வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு வீட்டில் வந்து விளக்கேற்றி நம்ம தெய்வ வழிபாட்டை வந்து தொடங்கிடலாங்க. முருகனோட போட்டோ இல்லைன்னா விக்கிரகம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நல்லா அதை சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு அன்னைக்கு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு செஞ்சு வைக்கலாங்க.
சர்க்கரை பொங்கல், பாயாசம் இல்லைன்னா பஞ்சாமிர்தம் கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம். எதுவுமே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் 2 வாழைப்பழமும் வெத்தலை பாக்கும் இருந்தாலே போதுங்க. அதை வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த தைப்பூசத்துக்காகவே மக்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் 48 நாள் இல்லைன்னா 21 நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் 6 நாள் விரதமாவது இருக்கலாங்க. இந்த தைப்பூசம் அன்னைக்கு வந்து முருகனை வழிபடுறதுன மூலியமாக எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இது மாதிரி யாரெல்லாம் வந்து முருகனுக்கு தைப்பூச விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே புதுசாக விரதத்தை ஆரம்பிக்கிறவங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இது கூடவே முருகனை நினச்சிக்கிட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தையும் மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸில். இந்த நாளில் நாம் முருகனை வழிபடுறதுக்காக கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கலிவெண்பா, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் இப்படின்னு இன்னும் பல பாடல்கள் மூலமாக நாம் முருகனை வந்து அன்னைக்கு வழிபாடு செய்யலாங்க. இது மட்டும் இல்லாமல் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரம் ஒன்று இருந்தாலே போதுங்க, அதுவே நம்மளோட குறைகள் எல்லாத்தையுமே தீர்த்துடும். இது கூடவே இந்த நாளில் வந்து நாம் வேல் வழிபாடு கூட செய்யலாங்க. ஏன்னா முருகன் அப்படின்னு சொன்னாலே வேல் தானே. வேல் வேறு முருகன் வேறு அப்படின்னு நம்மளால் பிரித்து சொல்லவே முடியாதுங்க. பல கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகனோட விக்கிரகத்துக்கு பதிலாக வேலியே பிரதிஷ்டை செஞ்சு அதையே மூலஸ்தானமாக வச்சு வழிபடக்கூடிய கோவில் கூட இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் மற்ற எல்லா இடத்துலையுமே இது மாதிரியான கோயில்கள் இருக்குது. அப்போ முருகனோட வழிபாட்டில் இந்த வேலுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். வாழ்க்கையில் எல்லா வகையான வெற்றிகளையும் நமக்கு தரக்கூடிய ஒரு வழிபாடு தாங்க இந்த வேல் வழிபாடு. நாம் இதை வீட்டில் கூட பூஜை அறையில் வச்சு செய்யலாங்க. தினமுமே செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில முடியாத பட்சத்தில் நீங்கள் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இது கூடவே வேலுக்கு உண்டான மந்திரத்தையும் நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. வேல்மாறல், வேல் வகுப்பு இது எல்லாமே ரொம்பவே உகந்த மந்திரமாக இருக்கும். வீட்டில் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு காலையிலேருந்தே சாப்பிடாம இருந்து முருகனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாங்க. உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த மாதிரி பால் பழம் கூட சாப்பிட்டுக்கலாம், எந்த ஒரு தப்புமே கிடையாதுங்க. இதுவே கோவிலுக்கு போகக்கூடியவங்க வந்து அன்னைக்கு காவடி எடுத்து வழிபாடு செய்கிறது தாங்க ரொம்பவே விசேஷமாக வச்சுருக்குறாங்க. முருகனுக்கு வந்து 16 வகையான காவடிகள் எடுக்கிறது தாங்க ரொம்பவே விசேஷம், சிறப்பானது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்க்கரை காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி இப்படின்னு இன்னும் பல வகையான காவடிகள் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காவடிக்குமே ஒரு தனி சிறப்பு இருக்குதுங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி காவடி எடுத்துகிட்டு போயிருங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான இந்த தைப்பூசம் அன்னைக்கு வந்து பாத யாத்திரையாக போகிறது கூட ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கல்வி, செல்வம், ஞானம் இது மூணுலையுமே நம்மளால் சிறந்து விளங்க முடியும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். இந்த பூச நட்சத்திரம் முருகனுக்கு மட்டும் உகந்தது இல்லைங்க, குரு பகவானுக்கும் உகந்ததாக தான் சொல்லப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து நம்ம முருகனை வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் குரு பகவானையும் சேர்த்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தைப்பூசத்துக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க.
தனுசு ராசிக்காரங்களோட இந்த பிப்ரவரி மாதத்தோட கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல விதமான பலன்களெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க.
ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு தனிப்பட்ட குணமே இருக்குதுங்க. வில்லுல இருந்து புறப்படக்கூடிய அம்பு எப்படி இலக்கை நோக்கி பயணிக்குதோ அதே மாதிரி தாங்க இவங்களும் இலக்கை நோக்கி மட்டுமே பயணிக்கிறவாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு புதாத்திய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமாக தாங்க கிடைக்க போகுது. அதனால பேச்சில் வந்து வெளிப்பட்ட தன்மையெல்லாம் உருவாகும். இந்த கலைத்துறை, விஞ்ஞானி இவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய மாதமாக தாங்க இது அமைஞ்சிருக்குது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஊக்கம் தரும் காலகட்டமாக தான் இது அமைஞ்சிருக்குது. ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்குங்க. அதுவும் நல்ல சம்பளத்துடன் கிடைக்க போகுது உங்களுக்கு. இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்காம நீங்கள் வேலைக்கு இல்லை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுவும் நல்ல ஒரு சேலரியில தான் கிடைக்க போகுது நீங்கள் எதிர்பார்த்தபடியே. ராசிக்கு அதிபதியான இந்த குரு பகவான் வந்து பரிவர்த்தனையால ஆட்சி நிலை வந்து பெறாருங்க. 4ஆம் இடத்துக்குரிய குரு பகவானும் 6ஆம் இடத்துக்குரிய சுக்கிரனும் இந்த ரெண்டு கிரகங்களுமே 6ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்க போகுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு மனை வாங்குறதுக்கான யோகம் கூட கிடைக்க போகுது. வீடு வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதுக்காக கடன் கூட கிடைக்குங்க உங்களுக்கு. அதனால இந்த டைம் வந்து நீங்கள் ஹவுசிங் லோன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீடு வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்குற யோகம் தாங்க இந்த டைம் அமைஞ்சிருக்குது. அதனால மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த வாய்ப்பு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பழைய லோன் எல்லாமே இப்போ அடைச்சி முடிச்சுட்டு இன்னொரு சொத்து வாங்குறதுக்கான யோகம் கூட கிடைக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இது கூடவே இந்த மாதத்தில் வந்து நீங்கள் நவசக்தி விநாயகர் வந்து வழிபாடு செய்கிறது மூலயமா நவகிரகங்களோட ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இதன் மூலயமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு முடிச்சு கொடுக்குங்க. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா திருமணம் பார்த்தும் தடையை ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு திருமணம் வந்து இந்த மாதம் கை கொடுங்க. ரொம்ப நாளாக இருந்து வந்த வேலையில் இருந்த தடுமாற்றம் கூட இப்போ மாறும். திருமணத்துக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு சேரப்போகுதுங்க. வெளிநாட்டுக்கு வேலை கூட கிடைக்கும். இதுவே நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வேலைக்கு காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவும் இப்போ கிடைக்க போகுதுங்க. இது கூடவே வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்க போகுதுங்க. ஒரு சில மாணவர்களுக்கு, ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு வந்து இந்த டைம் வந்து பார்ட் டைம் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்க போகுது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு நல்ல டைம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா படிச்சுக்கிட்டே வேலை செய்கிற வாய்ப்பு இது ரெண்டுமே உங்களுக்கு ஒன்றாவே கிடைக்க போகுது. திருமண தடைகள் எல்லாமே விலகி இப்போ திருமணம் கூட கை கொடுங்க. ஏன்னா தனஸ்தானத்தில் வந்து உங்களுடைய தர்ம கர்மாதிபதி வந்து ரெண்டு பேருமே அமர்ந்திருக்கிறாருங்க. இதனாலேயே அபரிவிதமான வருமானம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. நீங்க பேசுற பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இது எல்லாமே கிடைக்குங்க. அங்கீகாரம் கூட கிடைக்கும். வீட்டில் வந்து மகன் மகளுக்கு நீங்க வரன் தேடுறீங்க அப்படின்னா அது கூட இப்போ அமையப்போகுதுங்க. ஏன்னா புதன் பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் உங்களை பற்றிய வதந்திகள் வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
புதன் சுக்கிரன் சேர்க்கை நடைபெற போகுதுங்க. அதனால் நல்ல வேலை வாய்ப்பில் வந்து நல்ல ஒரு ப்ரமோஷன் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஏற்கனவே திருமணம் ஆனவங்க அப்படின்னா உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்து ரிலேஷன்ஷிப்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விட்டு கொடுத்து கொஞ்சம் போங்க. வியாபாரம் கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் வெற்றிகரமாக தாங்க இருக்க போகுது உங்களுக்கு. பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் யாருக்கிட்டையுமே புதுசாக ஒப்பந்தம் எதுவும் போட்டுக்காதீங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த தைப்பூசத்துக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சின்ன சின்ன தடைகள் கூட சரி செய்யறதுக்கு நீங்கள் வந்து சிறுவாபுரி முருகனை கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்பவே அதிர்ஷ்டமான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.